ஓகே, csk win பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் கையை காட்டுங்களா? ஓகே
ஓகே.
வெற்றி நமது.
தெரிஞ்சிருக்கு வாய்ஸ்.
விளம்பரங்கள்ல பார்த்துருக்கேன்.
விளம்பரங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. அப்போ கிரிக்கெட் மேட்ச்ல அவர் சிக்ஸ் அடிச்சதெல்லாம் பார்த்தது இல்லை. டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
csk.
csk. அப்போ தல தோனியை பிடிக்கும் போலண்ணா. ரைட். அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு சொன்னா நம்மளோட கல்லடி பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். அதே நாள் அதுமா இன்னைக்கு வந்து IPL நடக்குது, IPL நடந்து கொண்டு இருக்குது. இன்னைக்கு நடக்கிற IPL பத்தி நம்ம பசங்க கிட்ட சின்னதா ஒரு ரிவ்யூ ஒன்று எடுப்போம். Hi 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 hi. என்ன bro மூஞ்சி மறைச்சிட்டு இருக்கீங்க? அவரை பாருங்க, ஹெல்மெட்டை போட்டிருக்காரு. ரைட் ரைட், அந்த ஓகே. ஹாய் பிரதர், உங்க பேர் என்ன? ஓகே, IPL பார்ப்பீங்களா? எப்படி இருந்து பார்த்து கொண்டு? நார்மலாக டிவியில் போனால் பார்ப்பீங்க, அவ்வளவுதான். சரி, எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க?
csk.
csk. அப்போ தல தோனியை பிடிக்கும் போலண்ணா. Right right okay. அப்போ இந்த முறை கப்பு வந்து யாருக்கு வரும்? சரியான ஐடியா இருக்குது. அப்போ சிஎஸ்கேக்கு சான்ஸ் இல்லைன்றீங்க, அப்படியா?
அடிச்சாங்க csk team தான்.
csk team தான். நானும் csk தான். Right right okay. அப்போது சிஎஸ்கேல வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதால உங்களுக்கு ஒரு சின்ன கொஷன். அது வந்து தலை தோனியை பிடிக்கும் தானே என்ன? அப்படின்னா அவர் ஏஜை வந்து சொல்ல முடியுமா? சும்மா ஒரு கெஸ் இருக்கலாம். இருக்கலாம். அவர் சொன்னதுபடி நம்ம பார்த்தோம்னு சொன்னா 3 ஏஜை வந்து குறைய சொல்லிட்டாரு. இப்போ தலை தோனிக்கு வந்து 43வது வயசு போகுது, 1981 பிறந்திருக்காரு. ஓகேவா? Right right okay.
தெரியாது.
அப்படின்னா அப்புறம் கப்பு வந்து யாருக்கு?
csk அடிச்சா
நல்ல நீங்க கான்ஃபிடென்டா சொல்லணும் யாருக்கு போகும் கப்புன்னு.
வேற பொறுத்து தான் இருக்கு.
மாசா அல்ல கப்பு நமது என்று சொல்றாங்க. அதே மாதிரி சிஎஸ்கேக்கு நம்ம சொல்லுவோம் ஏதாச்சும் ஒன்று.
நம்ம ஸ்கோர் பண்ணல வேற பொறுத்து
ஓகே
csk RCB அடிச்சா நம்ம
ஓகே. அவரை கேப்டன்ஷிப்பை பத்தி என்ன சொல்றீங்க? இப்போ கேப்டன்ஷிப்ல இல்லை அவரு.
இல்லை கேப்டன்
அவரை கேப்டன்ஷிப் எப்படி இருக்கு?
டீம் நல்லா கொண்டு இப்போ அவர்களே கை மாறி.
Okay bro, thank you.
இல்லை, IPL பார்க்க.
என்ன நம்மளுக்கு ஒருத்தர் போட்டோ காட்டுவேன், அவர் யார் யூஸ் பண்ணி சொல்ல முடியுமா? ஓகே.
தோனியா தெரிஞ்சிருக்க
விளம்பரங்கள்ல வந்துருக்கு.
விளம்பரங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. அப்போ கிரிக்கெட் மேட்ச்ல அவர் சிக்ஸ் அடிச்சதெல்லாம் பார்த்தது இல்லை,
கிரிக்கெட் பாக்குறது
கிரிக்கெட்டே பார்க்கறதில்ல. அப்போ எதுல இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு? பீச்சுக்கு வந்து ஃபன்னா பிள்ளைகளை பார்த்துட்டு.
அமைதியா இருக்கிறதுக்காக பீச்சுக்கு எந்த நாளும் வேலைட்டு ஓடிக்கிறதுனால கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கலாம்.
ஓகே ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தா வந்துருக்கீங்க?
இப்பதான்
எல்லாம் கேட்காது. Right, okay bro, thank you. வணக்கம்.
வேணாம் தாயி.
இல்லை, சின்ன IPL பற்றி சின்ன ஒரு ரிவ்யூ வந்து.
இல்ல, நான் ஃபுட்பால்
நாங்க பாக்குறது இல்லை.
ஃபுட்பால் பிளேயரா? ஓகே ப்ரோ, உங்கள் பேர் என்ன?
இல்ல, வேணாம் விட்டுறீங்களே, என்ன தேவை?
நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கு உங்களை.
நீங்க எங்க வதக்கி பார்த்துருக்க மாட்டீங்க.
இல்லை, ஆமாம், நீங்கள் கல்லடி தானே? என்ன இல்லை, ஏதாச்சும் டோக்கு போட்டு எடுக்கலான்னு பார்த்தா அனுப்புறாங்களே எல்லாரும்.
இல்லை, போற
சரி, ஓகே. IPL பற்றி என்ன நினைக்கிறீங்க? IPL நடக்குது, இந்த IPL பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
பார்த்தா தான் சொல்லலாம்.
பார்த்தா தான் ஏதாச்சும் சொல்லலாம். நீங்கள்?
நான் பாக்க
சரி, அதில் வந்து நிறைய டீம், 10 டீம் இருக்கு. அதில் வந்து இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச டீமோட பேர் ஏதாச்சும் சொல்லுங்க பாப்போம்.
csk மட்டும் தெரியும்.
csk மட்டும்தான் தெரியும்.
மஞ்சள் கலர் போட்டுருக்காரா?
எனக்கு தெரியும்.
ஓ, அதுக்கே
நீங்க அங்க வச்சு கேட்கல, நான் பார்த்தேன்.
Okay okay okay. சரி, அப்போ நான் உங்களுக்கு ஒருத்தர் ஃபோட்டோ காட்டுறேன், அவர் யாருன்னு சொல்ல முடியுமா? தோனி. தெரியும் தானே? சரி, அவர் ஏஜ் சொல்லுங்க பாப்போம். சரி, சும்மா ஏதாச்சும் கெஸ் பண்ணி பாருங்க. 48. ஐயோ, நல்லா டோனிக்கு வயசு ஏற்றிட்டாங்களே. ஓகே, அவர் ஏஜ் என்னன்னு சொன்னா 43. ஓகே, இனிமே பாட்டு அப்படி சொல்கிறாங்க, csk எல்லாம் கொந்தளிச்சிடுவாங்க. Okay bro, thank you thank you.
சரி
IPL பார்க்குறீங்களா நீங்கள்? IPL பார்க்குறீங்க? Right, okay. Today யாருக்கு IPL தான் பார்த்து கொண்டு இருக்காங்கண்ணா. அப்படியே பாருங்க, நீங்கள் காட்டு. ஓ, மேட்ச் தொடங்கிட்டேனே. யார் யாருக்கு மேட்ச் போகுது?
ஆர்சிபி.
ஆர்சிபிக்கும் கேகேஆர். ரைட், ஓகே. அப்போ நீங்கள் 4 பேர்ல யார் யார் அந்த டீம்? ஒருத்தர் ஆர்சிபி இல்லை, ஒருத்தர் கேகேஆர் இல்லை. மேட்ச் போகுதுன்னு பார்க்குறாங்க. Right, okay. அப்போ நீங்கள் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? csk. நீங்கள்? CSK. CSK bro, CSK CSK. அப்போ எல்லாம் csk team தான் வந்துருக்கு. Right right, okay. அப்படின்னா ஓகே, இந்த மேட்ச் வந்து ஆர்சிபி கேகேஆர்ல யார் வின் பண்ணுவாங்க இந்த மேட்ச்? கேகேஆர். எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்க?
நான் தலை வீட்டில் இருக்கு.
தலை போயிட்டாரா? தலை போயிட்டாரா? Right, okay bro. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறேன், ஒரு ஃபோட்டோவை காட்டி அவரோட ஏஜை கேட்பேன், நீங்கள் வந்து சரியாக கெஸ் பண்ணி சொல்லணும். ஓகேவா? ரைட், ஓகே. நீங்கள் csk ஃபேனுன்றதால உங்களுக்கு சிஎஸ்கேல இருந்து ஒரு ஃபோட்டோவை காட்டுறேன். ஓகே, தோனியா? தோனி தானே? சந்தேகம் இல்லை. சரி, ஓகே. போடுற ஏஜை சொல்ல முடியுமா? நீங்க நீங்க சொல்லுங்க. 42 தானே? ஓகே. அவரோட ஏஜ் வந்து இப்போ 2024ல 43.
ஆலி.
ஓகே, இன்னும் மாறல இருந்தாலும் இப்போ 43 தானே. எப்படியும் 43 கிட்ட வந்தாச்சு நாங்க. அதுக்காகத்தான் சொன்னோம். ஓகேவா? Okay, thank you. பேரை தெரிஞ்சு கொள்ளலாமா?
ரொம்ப
குமணன். ஓகே, எங்கேருந்து வாரீங்க?
அமலாந்துரம்.
அமலாந்துலேருந்து வாரீங்க. Right, okay. இப்போ நாங்கள் ஐபிஎல்லை பற்றி சின்னதாக ஒரு ரிவ்யூ ஒன்று எடுத்து கொண்டிருக்கோம். ஐபிஎல் பார்க்குறீங்களா?
ஓ ஓகே, நிறைய போட்டு பார்ப்போம்.
எப்பயாச்சும் இருந்துட்டு பார்ப்பீங்க.
டைம் கிடைக்கிற டைமில்
ஓகே, அப்போ எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஐபிஎல் டீம் சப்போர்ட் தான் பார்க்குற டைமில்.
ஓகே, சரி. எந்த டீம் உங்களுக்கு சப்போர்ட்?
இந்த டீம்
இல்லை, csk இருக்குது, ஆர்சிபி இருக்குது, அப்படி ஏதாச்சும் ஒரு டீம்?
ஓ சிஎஸ் டீம்.
csk இருப்போம் வேணும்.
ஓ
ஓகே, அவங்களோட மேட்ச்லாம் பார்ப்பீங்க. கிரிக்கெட் நடந்தாலே நாங்கள் பார்ப்போம்ப்பா.
ஆமாம், ரெண்டாலே ஓ
அவ்வளோதான். Right right. அப்போ இந்த முறை கப் வந்து யாருக்கு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
நாங்கள் நினைக்கிற டீமுக்கு போகணுமெண்டு ஆசைப்படுறோம்.
ஓகே, எந்த டீமுக்கு போனாலும் ஓகே, நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
ஓகே, சந்தோஷப்படுவோம்.
ஓகே, அப்போ வந்து நான் உங்களுக்கு மேட்ச் பார்க்குறதால ஒருத்தர் ஃபோட்டோவை காட்டி அவரை ஏஜை கேட்போம், நீங்கள் சொல்லுங்க.
சரி, ஓகே.
யார் இவர்? என்ன பேர் இருக்கா? தோனி. ரைட், ஓகே, சரியா சொல்லிட்டேன். ஓகே, அவர் ஏஜை சொல்ல முடியுமா? கெஸ் பண்ணி சொல்லுங்க, எத்தனை ஏஜ் இருக்கு? எத்தனைண்ணா? 35 புள்ளியா?
இல்லை,
வாவ், செம.
48.
48. நீங்க?
42.
32. அண்ணா என்ன சொல்றீங்க?
37 7.
37. ஓகே. அக்கா, இல்லை ஒரு ஃபோட்டோ காட்டுவோம். எத்தனை வயசு இருக்கு? 39. ஓகே, எல்லாரும் சொன்னதெல்லாம் ஓகே தான். ஆனால் அவரோட ஏஜ் வந்து 43. 43 வயசு. நம்புவீங்க என்ன? நம்பாம இருக்கு, நம்பலாம் இருக்கு என்ன? Okay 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 okay. அப்போ எல்லாரும் வந்து கிரிக்கெட் பார்ப்பீங்களா?
ஓ ஓ
அப்படியே ரைட். அப்போ இந்த முறை வந்து கப்பல் யார் அடிச்சாலும் உங்களுக்கு ஓகே.
ஓகே
வந்து அடிக்கணும், csk தான் அடிக்கணுமா? ஓகே, அப்போ சிஎஸ்கேக்கு ஒரு ஓ போடுவோமா? எல்லாம் சேர்த்து
ஓகே. ஓ
ஓ போடுங்க பாப்போம். ஓகே, csk win பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் கையை காட்டுங்களா?
ஆ ஓகே.
ஓகே வெற்றி நமது.
Okay.
Thank you. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா IPL பற்றி பேசுறதுக்காக நம்ம ஊர் பையன் தாளமுடாவில இருந்து உங்க பேர் என்னய்யா?
கேதிஸ்.
கேதிஸ் வந்திருக்காரு. IPL பற்றி என்ன ஃபர்ஸ்ட் IPL பார்க்குறீங்களா?
ஓ,
எப்போ இருந்து பார்த்து கொண்டிருக்கீங்க?
ஒரு 2017ல இருந்து.
2017லேருந்து பார்த்து கொண்டிருக்கீங்க. மோஸ்ட்லி வந்து ஒரு 7 வருஷமாக பார்த்து கொண்டிருக்கீங்க.
ஓ,
Right, okay. அப்போ எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க?
Mumbai Indians.
Mumbai Indians. Mumbai Indians support பண்ணுறாங்க. நீங்களா? Mumbai Indians. நீங்கள் csk fan இருக்காரு ஐயா. ஓகே, நாங்கள் மோஸ்ட்லி இப்போ எல்லா டீம் கேட்டப்போ csk csk சிஎஸ்கேன்னு சொன்னாங்க. இப்போதான் அவர் என்ன டீம்?
Mumbai Indians.
Mumbai இந்தியன்ஸ்னு சொல்லுங்க. ஓகே, இந்த முறை கப் வந்து யாரு?
எப்படியும் ஹைதராபாத் தான் கொடுப்பானுங்க போல.
ஹைதராபாத்துக்கு. ஏன் அப்படி சொல்றீங்க?
அவனே அடிக்கிற ஸ்கோர் எல்லாம் இங்க 187 கடைசி ஸ்கோர். நேற்று மேட்ச்ல ஹெட் மட்டும் அவுட் பண்ணி அடிச்சது ஒரு 120 300 தாண்டி இருக்கு.
ஆஹா, அப்படி என்ன? Right, okay. அப்போ IPL பற்றி உங்களுக்கு பொதுவான கருத்தை கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
இதான கருத்துன்னா சும்மா இந்தியா ஆனா அவனை வைக்கிற நோக்கம் இந்தியா பிளேயரை போமாக்கணும்ன்ற காரணம் தான். வார வேர்ல்ட் கப்புக்கு தான் ஆக்கள் செலெக்ஷன் பண்ணதுக்காக இதை கொஞ்சம் நேரத்தோட ஒரு கிழமை முந்தைய தொடங்கிட்டானே.
ஆ ஓகே, வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்?
சும்மா சும்மா பிளேயர் எல்லாம் போமாக்கி போமாக்கி கொடுத்தானே வேர்ல்ட் கப்புக்கு முதல்.
யாரை சொல்றீங்க? குறிப்பாக யாரை சொல்றீங்க?
பட்லர்.
பட்லர், ஜோஸ் பட்லரா?
ஓ,
அப்படி வாங்க, Jos Buttler. Okay, right right. அப்போ வேற யாரெல்லாம் இப்போ டீம்ல வந்து இப்போ தேவைக்கே இல்லாம யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க?
தேவைக்கே இல்லாமண்டா
இப்போ நம்மட ஸ்ரீலங்கால இருந்து கூட கொஞ்சம் பேர் எடுத்துட்டு விளையாடாம வச்சு கொண்டிருக்காங்க.
இந்த மும்பைல தூவன் துசாரா அதெல்லாம் சும்மா விளையாட போய் விட்டா விளையாடுவானுங்க.
ஓகே,
நல்ல ஹெட்ரிக் எடுத்த போன பங்களாதேஷ் மேட்ச்ல ஹெட்ரிக்.
பங்களாதேஷ் T20ல வந்து ஹெட்ரிக் எடுத்து வச்சார்.
ஹெட்ரிக்
Okay, right, okay. அப்போ வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு IPL பற்றி தெரிஞ்சது? இப்போ IPL வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பிஸ்னஸாக பார்க்குறீங்களா இல்லை அது ஒரு விளையாட்டாகவே பார்க்குறீங்களா?
விளையாட்டா பாக்குறோம்.
ஆனால் அவங்க வந்து அப்படி பார்க்கலையே.
Business, full business. ஒரு விளம்பரத்துக்கு லட்சக்கணக்கில் வாங்குறாங்க ஒரு ஜெர்சியில பேர் அடிக்கிறதுக்கு.
Okay okay okay, right. இப்போ ஒரு பிளேயரை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அவரை பற்றி சின்ன ஒரு ஷார்ட் ஃபார்ம் சொல்லுங்க, சரியா? ஓகே, கார்த்திக் பாண்டியா.
கார்த்திக் மும்பையில சேர முந்தைய அவருக்கு அவர் அக்கௌண்ட்ல 1500 ரூபாய் தான் இருந்தது.
ஓகே.
மும்பையில சேர்ந்தவர் தான் இவர் கொஞ்சம் கொஞ்சம் விளையாடி இப்போ இது இப்பயே எத்தனையோ சொன்னாங்க, நான் மறந்தோம்.
ம்,
இப்ப நல்ல பிளேயர். ஆனா கார்த்திக் பாண்டியா எடுத்து இது மும்பைக்கு வந்த எல்லாருக்கும் இது மாதிரி தான் என்னதான்
அதாவது அவர் ஊர் டீமை விட்டுட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்காரு அப்படியே.
மும்பை டீம் மேனேஜரோட இதை பிரச்சனையாண்டு வந்திருக்காரு பிரச்சனை.
ஓகே, என்ன
ஆனா குஜராத் நல்ல டீம்.
குஜராத் அந்த டீம். அவர் அந்த குஜராத்துக்கு கேப்டனாக இருந்திருந்தா
இந்த முறை ஃபைனல் கொண்டு போய் சாந்திரி கப் அடிச்சு சாந்திரி
சான்ஸ் சான்ஸ். Right, okay. அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
கேதிஸ்.
கேதிஸ். ஓகே, IPL பற்றி சிறந்த ஒரு விளக்கத்தை வந்து கேதிஸ் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப thanks ஐயா. ரைட், ஓகே, எல்லாருக்கும் thanks. உங்கள் பேர் சொல்லுங்க. உங்கள் பேர்? அனுஜ். அனுஜ். இங்கே ஒரு நிற்கிறார், அப்படி காட்டுங்க. பேர் என்ன?
வெக்கப்பட்டு கொண்டு.
விதுஷ். விதுஷ். இவர் வந்து அவர் அண்ணா நினைக்கிறேன். அப்படியா? ஓகே, எல்லாருக்கும் thanks. Thank you. நன்றி.